அனைவருக்கும் வணக்கம். காவலர் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கான திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை மற்றும் அப்போலோ பயிற்சி மையம் நம்ம தொடர்ந்து வந்து 7 தேர்வுகள் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழு தேர்வு கிட்டத்தட்ட தேர்வு நாட்கள் கிட்ட நெருங்கிவிட்டது. ஸோ அதனால் வேண்டி முழு தேர்வு கொடுத்துருக்காங்க. முழு தேர்வு 1/2, சரிங்களா? இந்த தேர்வு நடைபெற்ற நாள் பார்த்திங்கன்னா 29-11-2020. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. ஸோ அதோட PDF டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறோம். அதன் மூலிமா நீங்கள் இலவசமாக பயிற்சிக்காக இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு மாதிரி தேர்வு. கட்டாயம் காவலர் தேர்வு மாணவர்கள் நிச்சயமாக இதை ப்ராக்டிஸ்க்காக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்டுக்கு, அதாவது காவலர் தேர்வுக்கான அப்டேட்டுக்கு நம்ம டெலிகிராம் சேனலையும் டிஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for support. Thank you.